உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே, ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே. உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததில்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல.
அம்மாடி சக்தி, உன்னை இந்த கல்யாண கோலத்துல பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சிவா தம்பி இப்ப வந்துருவாரு. அவர் வந்ததும் உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னைய அவரோட மனைவியா கூட்டு போறாரு. அதை நினைச்சு பாக்குறப்ப மனசு முழுக்க அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இப்பதான் நிம்மதியா இருக்கேம்மா. அது என்னால வார்த்தையால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அப்பா இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேம்மா. அதுக்கு காரணமே இந்த கல்யாணம் தாம்மா. சக்தி, நான் எப்பவுமே அடிக்கடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்வேன்ல, ஆண்டவன் நல்லவனை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்னு. இப்ப பாத்தியா, அதே மாதிரி நடக்குது. சக்தி, உன் வாழ்க்கையில இருந்த கவலைக்கும் பிரச்சனைக்கும் இன்னையோட ஒரு முடிவு வரப்போதுமா.
ஆமா சக்தி, இன்னைக்கு சிவா சார் உன் கழுத்துல தாலி கட்டினதும் அந்த வீட்டுக்கு நீ வேலைக்காரி சக்தியா போகாம அந்த வீட்டோட மருமகளா நீ போறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நம்ம அம்மா மட்டும் இப்ப உயிரோட இருந்திருந்தாங்கன்னா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அது ஏன் சீதா அம்மா இல்ல நீங்க நினைக்கிறீங்க? அவங்க இங்கதான் நம்ம கூட தெய்வமா இருக்காங்க. அவங்க ஆசீர்வாதம் இல்லாம இதெல்லாம் நடக்கவே நடக்காது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இறந்து போனவங்களோட ஆத்மாலாம் அவங்களுக்கு யார ரொம்ப பிடிக்குமோ அவங்க கூட இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ சக்தி அக்கா கூட தானே சீதா அம்மா இருப்பாங்க. இவ்ளோ ஏன், சீதா அம்மா ஒரு கட்டத்துல சக்தி அக்காக்கு மகளா கூட பொறுக்கலாம்.
சக்தி, நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போறேன்ற அந்த சந்தோஷத்தையும் தாண்டி திரும்பவும் இழந்த உரிமையோட அங்க போறேங்கிறத நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்குமா.
அப்பா, என்னை பெத்த அப்பா கூட என் மேல இவ்ளோ அக்கறையும் பாசத்தையும் காட்டினதில்ல. ஆனா நீங்க என்னடானா என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குறீங்க. இந்த அன்புக்கு நான் என்னப்பா கைமாறு பண்ண போறேன்?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு உனக்கு எப்படி திரும்ப கைமாறு செய்ய போறோங்கிறது தெரியாம இப்ப வரைக்கும் இந்த அப்பா தவிச்சிட்டு இருக்கேம்மா. நீ இல்லைன்னா இன்னைக்கு நானும் இல்ல, கல்யாணி இல்ல, யாருமே இல்லம்மா. இந்த வாழ்க்கையே எங்களுக்கு திரும்ப கொடுத்தது நீதானம்மா.
சக்தி, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல கண் கலங்காத, எதை பத்தியும் யோசிக்காத. அம்மாவை மனசுல நினைச்சுக்க, மனசுல இருக்க கஷ்டம் எல்லாம் போயிடும்.
அப்பா, அக்கா கூட நீங்க இங்கே இருங்க. நானும் அவரும் போயிட்டு கல்யாணத்துக்காக ஸ்பெஷல் பூஜை பண்றதுக்கு அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு வரோம்.
ஆமாம்மா, முதல்ல அந்த வேலையை போய் பாருங்க.
ம்,
நான் இங்க என் பொண்ணோட இருக்கேன்.
சரிப்பா, வாங்க போலாம்.
ம்.